உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருப்பலி முன்னுரை, வாசக முன்னுரைகள். திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்றைய நாளில் இயேசுவில் நம்பிக்கை கொண்டு வாழும் கொலோசைய நகர் மக்களுக்கு கடவுளின் அன்பும் அருளும் அமைதியும் உரித்தாக என்று தூய பவுலடியார் தன் நன்றியையும் வாழ்த்தையும் கூறுகின்றார். நற்செய்தி வாசகத்தில் கடுங்காய்ச்சலில் துன்புற்ற பேதுருவின் மாமியாரை இயேசு குணப்படுத்துகின்றார். உடனே அவரும் எழுந்து அவர்களுக்கு பணிவிடை செய்கின்றார். மற்றும் உடல் நலமற்றோர், பேய் பிடித்தோர் என அனைவரையும் இயேசு குணமாக்கினார். இயேசுவில் கொண்ட நம்பிக்கையே பேதுருவின் மாமியாரை நலம் பெற செய்தது. ஆபிரகாம் கடவுளிடம் கொண்ட நம்பிக்கை அவருக்கு பல்வேறு செல்வங்களை ஆசீராக பெற்று தந்தது. இயேசுவில் நாம் கொண்டுள்ள நம்பிக்கை நம்மை துன்பங்களிலிருந்து விடுவிக்கும் என்பதை நாம் உணர்ந்துள்ளோமா? இயேசுவில் தடம் பதித்து வாழ்வோம், இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். தூய பவுல் கொலோசையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய. முதல் வாசக முன்னுரை. தூய பவுலடியார் கொலோசைய நகர் மக்களிடம் கூறியதாவது: நீங்கள் இயேசுவில் நம்பிக்கையும் அனைத்து மக்களிடமும் சகோதர சகோதரிகளாய் அன்பும் கொண்டு வாழ்ந்து வருகின்றீர்கள். இதை நீங்கள் உங்களுக்காக உழைக்கும் எப்பப்பிராவிடம் இருந்தே கற்றுக்கொண்டீர்கள் என்றார். தூய ஆவியே திருத்தொண்டர் எப்பப்பிரா வழியாக கொலோசைய மக்களுக்கு அன்பை அருளியுள்ளார் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.